தமிழ் பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு குத்து விளக்கு தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த குத்து விளக்குடைய சிறப்பம்சம் என்ன, இது எத்தனை வருடம் பழமை வாய்ந்தது என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலி போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு இப்போ நீங்கள் மாத்திரம் வாங்கி சொன்னால் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு வெண்கலத்தினால் செய்யப்பட்ட ஒரு குத்து விளக்கு. இதை வந்து சிவன் விளக்கண்டும் சில பேர் சொல்லுவார்கள். சிங்கள சிங்கள மக்கள் வந்து siva lamp என்றவாறு இந்த பேரை வந்து அழைத்து கொள்வார்கள். இது இந்த பார்க்குறதுக்கு ஒரு சிறிய lamp, கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு இன்ச்சஸ் உயரமான lamp. ஆனால் பார்க்குறதுக்கு வந்து அந்த சின்ன மாதிரி இருக்கும். ஆனால் வந்து வெயிட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் த்ரீ கேஜி, அதாவது ஒன்று ஆயிரத்தி முந்நூறு கிராம் வந்து வெயிட். நல்ல ஹெவியான ஒரு lamp உண்டு. சின்னதாக தான் இருக்கும், ஆனால் வந்து ஹெவி. இது வந்து பித்தளையிலையும் வரும், வெண்கலத்திலையும் வந்து வரும். இது வந்து வெண்கல விளக்கு. பொதுவாக அந்த ச தட்டினா அந்த சத்தத்தை பார்த்தீங்கன்னா சரி, சரியான சத்தம் அப்படியே கூவி கொண்டு இருக்கும். அந்த சத்தம் வந்து அந்த பெல் அடிக்கிற மாதிரி அதை தட்டினோன்னா சத்தம் அவ்வாறு காணப்படும். அதில் வந்து ஹெவி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விளக்கு எவ்வளோ காலம் வச்சு எரித்தாலும், இந்த இந்த திரி வச்சு எரித்தாலும் இந்த திரி இந்த பகுதி வந்து எரியாது. பொதுவாக பித்தளை விளக்குகளுக்கு வந்து அந்த திரி வைக்கிற இட பகுதி வந்து அதிகமாக வெப்பமாகிறதன் காரணமாக அந்த இடம் வந்து டேமேஜ் ஆயிரும். ஆனால் இது வந்து அவ்வாறு டேமேஜ் ஆகாது. கிட்டத்தட்ட இதுகள் வந்து பல நூறு வருடங்கள் வந்து பாவனையில் இருக்கக்கூடிய ஒரு பொருள். கீழே பாருங்கள், இப்படி அந்த ஒரே வார்ப்பல்ல. இது வந்து பாருங்கள் எத்தனை பீஸாக கலட்டலாம்னு சொல்லி நான் கலட்டி காண்பிக்கிறேன். இந்த அடிப்பக்கத்தை பாருங்கள், நல்ல ஹெவி. அதோட இந்த விளிம்புகள் போட்டிருக்கிறது நல்ல டிசைன், நல்ல டிசைன், நல்ல அழகாக இருக்குது. இந்த விளிம்புகள் வந்து பாருங்கள், இந்த ஒரு ஒரு கோடுகளும் போட்டது. மேற்பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி கூர் விளக்கு. இது பொதுவாக இந்த விளக்குகள் வந்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் மற்ற விளக்குகளோட ஒப்படைக்கு. இப்போ வந்து இது பெருசாக செய்யறதில்லை. இந்த lamp செய்தாலும் நுட்பமாக வராது. இது வந்து மேற்பகுதி பாருங்கள், இந்த மேல் துண்டம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எண்ணெய் விடுற அமைப்பு, நல்ல ஹெவி பாருங்க. அதில் பின்பக்கத்தை பார்க்க உங்களுக்கு தெரியும். அதுக்கு அதன் பிற்பதாக இரண்டு துண்டங்கள் வரும். இதை வந்து நாங்கள் மற்ற மாதிரியும் கொழுவி கொள்ளலாம். இதை எடுத்து போட்டு இப்போ இப்போ இந்த மாதிரி கொழுவி இருந்தது. நாங்கள் இதை மா இதையும் இப்படி கொழுவி போட்டும் இதே ஷேப்பில் வச்சுட்டும் இதுக்கு மேலே இந்த பகுதியை கொழுவி அதுக்கு மேலே இதை கொழுவி கொள்ளலாம். சில பேர் இவ்வாறும் இதை கொழுவி பாவிப்பார்கள். ஆனால் மேலே மற்ற பக்கம் கொழுவினா தான் கொஞ்சம் வடிவாக இருக்கும். இதை மற்ற பக்கம் கொழுவிட்டு இப்படி வச்சா தான் கொஞ்சம் வடிவாக இருக்குன்னு பார்க்குறேன். சில பேருக்கு இது பிடிக்கும், சில பேருக்கு அது பிடிக்கும். அடுத்த பாருங்கள், இப்போ நான் கிட்டத்தட்ட இது மூன்று பீஸ், இதோட நாலாவது பீஸ், ஐந்து, ஆறு துண்டங்களாக இதில் கலட்டி கொள்ளலாம். இதோட சேர்த்து முழுமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே வந்து இதோட கலட்டிக்கொள்ளலாம். ஆறு துண்டங்கள் கொஞ்சம் இறுகி இருக்கிறதன் காரணமாக இது வந்து கலட்டப்படுதில்லை. மற்றது வந்து ஒரு கையில் வந்து இந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிறதன் காரணமாக அதை கடத்த முடியாதபடி இருக்குது. கீழே பாருங்கள் த்ரெட் இருக்குது. இது ரெண்டு துண்டங்கள், இதில் வந்து நான்கு துண்டங்கள் இருக்குது. மொத்தமாக ஆறு துண்டங்கள். நீங்கள் வந்து இதுவும் கொரிய பண்ணணும் அல்லது வந்து எடுத்து செல்லணும்னு சொன்னால் ஆறு துண்டங்களாக ப கலட்டி போட்டு ஒரு சின்ன ஒரு பெட்டிகளையே வச்சு ஒரு பாக்ஸுக்கு வச்சு எடுத்துக்கொண்டு போகலாம். அவ்வாறு கொண்டு செல்வதற்கு மிகவும் இலகுவான ஒரு vilakku. இந்த விளக்குன்ற வெயிட் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒன் ஆயிரத்தி முந்நூறு கிராம், கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு தொடக்கம் ஆயிரத்தி நானூறு கிராமு கிட்ட வரும். அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு இன்ச்சு உயரம். இது வந்து பதினொன்று தசம் அஞ்சு பன்னெண்டு இன்ச்சு அதுக்குள்ளே இந்த உயரம் வந்து வரும். இது வந்து பொதுவாக இந்த சோடியா கிடைக்கிறது சரியான கஷ்டம். என்ன சொன்னால் பழைய விளக்குகள் சோடியா கிடைக்கிறது கஷ்டம். இதை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது டு ஐம்பதுலேருந்து ஐம்பதுக்கு மேற்பட்ட வயது இது இந்த விளக்கினுடைய வந்து ஐம்பது வருடங்களுக்கு முன்பதாக வந்து இது தயாரித்திருக்கலாம் என்பது தொடர்பாக என்னுடைய கருத்து கணிப்பு. உங்களுடைய இந்த சில பேருக்கு வந்து இது தொடர்பாக நல்ல ஒரு அனுபவம் இருக்கும். பொதுவாக இந்த vilakku பார்த்திங்கன்னா என்னடா வெண்கல vilakku இந்த கலரில் இருக்குன்னு யோசிப்பீங்க. இதில் வந்து பிளேட்டிங் பண்ணியிருக்கு மேலே, அதான் வந்து வெள்ளி கலர் அடிக்கிற இந்த வெள்ளி பளபளப்பாக இருக்குது. இதை வந்து நாங்கள் பாலிஷ் பண்ணால் முழுக்க வந்து பித்தளையினுடைய கலருக்கு வந்துவிடும். சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு அறிஞ்சிருக்க மாட்டீங்க. அதனால தான் இதை சொல்கிறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த vilakku தொடர்பாக. உங்களுடைய கருத்துக்களையும் இந்த விளக்குகள் உங்கள்கிட்ட இருந்துச்சா இல்லை நீங்கள் பாவிச்சிருக்கிறீங்களா, இந்த விளக்கினுடைய விலை எவ்வாறு வரும்? இது கிட்டத்தட்ட இந்த விளக்கை நான் வாங்கின விலையை உங்களுக்கு நான் குறி குறி குறிப்பிடுகிறேன். இது வந்து நாலாயிரம் ரூபாய்க்கு வந்து நான் அந்த வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு நபர்கிட்ட இருந்து கொள்வனவு செய்து கொண்டேன். இதனுடைய சோடி vilakku கொண்டு எனக்கு தேவைப்படுகிறது. உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னால் அதை நீங்கள் நல்ல விலைக்கு வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். அல்லது வந்து உங்களுக்கு இந்த vilakku வேணுமென்று சொன்னாலும் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். வெவ்வேறு இது போன்ற பல காணொளிகள் வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதோட பழைய காலத்து பொருட்களை சேமிக்கிறது வந்து என்னுடைய ஒரு சின்ன ஒரு பொழுதுபோக்கு. நிறைய பொருட்கள் வந்து என்கிட்ட இருக்குது. அதை வந்து சிலதுகள் வந்து இரண்டு மூன்று பொருட்கள் இருந்தால் அதை நான் விற்பனை செய்வதும் வழமை. உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். என்னுடைய காணொலியை வந்து மறக்காமல் பார்த்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கொண்டு தான் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.